எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். காலஞ்சென்ற திரு பாகவதர் அவர்களுக்கு முன் பாகவதர் என்ற பட்டத்தை பெற்று திறமைமிக்க கலைஞர்கள் பலர் வாழ்ந்திருக்கின்றனர், புகழ் பெற்றிருக்கின்றனர். குறிப்பாக நாடக நடிகரில் காலஞ்சென்ற திரு எஸ்.வி. சுப்பையா பாகவதரை அறியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். எனினும் திரு MKT அவர்கள் விளம்பரம் பெற்ற பின் பாகவதர் என்ற சொல் திரு MK. தியாகராஜ பாகவதர் அவர்கள் ஒருவரைத்தான் குறிப்பதாக அமைந்துவிட்டது. இது எல்லோருக்கும் சாதாரணமாக கிடைக்கும் வாய்ப்பல்ல, ஒரு சிலருக்காவது கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பும் இல்லை. கதா காலட்சேபம் செய்பவர்களிலே பல பாகவதர்கள் இருக்கிறார்கள், கச்சேரி செய்பவர்களிலே இருக்கிறார்கள், நடிகர்கள் கூட கச்சேரி செய்யும் திறமை பெற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களில் பலர் பாகவதர் என்ற பட்டத்தை பெற்றிருந்தாலும் நமக்கு தெரிந்த பாகவதர் திரு MKT அவர்கள் ஒருவர்தான். தற்போது விளம்பரம் அடைந்துள்ள நடிகர் நடிகையரை அன்பர்கள் கண்டால் மகிழ்ச்சி பெருக்கால் கைத்தட்டி வரவேற்பதை காண்கிறோம். கோயிலிலே சூடம் கொளுத்தி காண்பிக்கும் போது பக்தர்கள் தம்மை மறந்து ஆகா ஆகா என்று சொல்வார்களே, அதுபோல பாகவதரை காணும் மக்கள் கை தட்டுவதோடு மட்டுமல்ல, ஆகா ஆகா என்று தங்களை மறந்து சொல்லும் சொற்களும் மிக மிக சாதாரணமாக நிகழும் நிகழ்ச்சியாகும். இந்த அளவுக்கு பாகவதர் அவர்களின் தோற்றம் பொலிவுள்ளதாக இருந்ததா என சிலருக்கு சந்தேகம் தோன்றலாம். நான் மிகைப்படுத்தி எழுதுகிறேனா என்று கூட எண்ணலாம். CS Jayaraman அவர்கள் நன்றாக பாடிக்கொண்டிருந்தனர். மக்களும் வெகுவாக ரசித்து அவ்வப்போது கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். திடீரென கூட்டத்தினிடையே சலசலப்பு ஏற்பட்டது. என்ன குழப்பம் என்று எல்லோரும் பயத்தோடு பார்த்தோம். சில வினாடிகள் என்றுதான் கூற முடியும். கைத்தட்டல்கள் ஒலித்தன. ஆமாம், பாகவதர் அவர்கள் கூட்டத்தின் ஒரு புறத்தில் வந்து கொண்டிருந்தார். அவரை சுற்றி ஒளி வீசிக் கொண்டிருந்ததாக உணர்ந்தேன். மேடை அருகில் அவருக்கென நாற்காலி போடப்பட்டது. CSJ அவர்கள் தொடர்ந்து பாடிக்கொண்டிருந்தார். அதுவரை மக்கள் ரசித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் பாகவதர் அவர்கள் எங்கு தலையாட்டினார்களோ ரசித்தார்களோ அங்கங்கே மக்கள் தலையாட்டினார்கள், ரசித்தார்கள். சொல்லப்போனால் பாகவதர் அவர்களே தலையாட்டுகிறார், ரசிக்கிறார், ஆமோதிக்கிறார். நாமும் ரசிக்கத்தான் வேண்டும் என்பது போல் மக்கள் அதிகமாக ரசித்தார்கள். இரண்டொரு பாடல்களை கேட்டு ரசித்த பிறகு மக்களின் நெருக்கடியில் இருந்து தப்பிச் செல்வதற்காக எழுந்து போனார். நான் அப்போது என்ன நினைத்தேனோ அதை அப்படியே எழுதுகிறேன். அந்த இடத்தில் எத்தனையோ விளக்குகள் போடப்பட்டிருந்தாலும் பாகவதர் அவர்கள் அத்தனையும் தங்கத்தால் வார்த்தெடுக்கப்பட்ட ஒரு உருவத்தில் வைரங்கள் பதித்தது போல காட்சியளித்ததோடு சிரித்தபடி அவர் நடந்து வருவதை காணும் யாரும் தங்கத்தாலான உருவம் உயிர் பெற்று வருவது போலவே எண்ணுவார்கள். அப்படிப்பட்ட பாகவதர் அவர்கள் அன்று அந்த கூட்டத்தை விட்டு போனதும் அந்த இடத்திலும் தங்கள் மனதிலும் இருள் கப்பியது போல எண்ணினார்கள். அந்த மக்களுக்கும் எனக்கும் அதன் பிறகு எத்தனையோ முறை அந்த பாகவதர் அவர்களின் ஒளியை காணும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இப்போது பாகவதர் என்னும் ஒளி உலகத்திலிருந்து மறைந்து விட்டதே, இனி எப்போது காண்போம் என்று யாரால் சொல்ல முடியும்? விஞ்ஞானம் நமக்கு ஒரு பெரும் உதவியை செய்துவிட்டிருக்கிறது. அதுதான் அவருடைய புகைப்படம். நாம் காணும் அந்த ஒளிமிகு பாகவதர் அவர்களின் உருவம் நம்மை என்றும் மலர்விக்கும், மகிழ்விக்கும். அந்த ஒளி நாட்டு மக்களின் ஒவ்வொருவர் இல்லத்திலும் திகழட்டும். பாகவதர் அவர்களின் பெயரும் புகழும் மங்காது, மறையாது. ஒவ்வொரு திராவிடனின் உள்ளத்திலும் ஒளி வீசிக் கொண்டிருக்கட்டும். இது நடிகன் குரலில் MKT Bhagavathar நினைவு சிறப்பிழது 1959ஆம் ஆண்டில் வெளிவந்தது. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.